வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. காலம் போஸ்ட்டு போட்டு பில்லர் போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியா நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். வந்தோம்னா கொங்கு திருமண மண்டபம், அதில் லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணும். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் இருக்குதுங்க. பல்லடம் தொழில் பூங்கா பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்ல டெவலப்பாக ஆகக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டியோ போர்ட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. காரு டூ வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல பெரிய போர்ட்டியோங்க. இந்த வீட்டில் தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போரில் நல்லா தண்ணி இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Sami real estate Palladam. Outer சைடில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா ஓரமாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவுட்ரு சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே செங்கல் கட்டடங்க இது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI real estate Palladam. உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம், அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நிலவு கதவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. ஹால் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, நல்லா பெரிய ஹாலுங்க. ரெண்டுக்கு நாலு வெட்டிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு, மூணு சென்ட்டுங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டு ஒட்டுக்காக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால்க்கு எல்லாமே கிச்சன் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க ஸ்லாபுக்கெல்லாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Build up area. Hall size பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, டூ பிஹெச்கே வீடுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், கதவு நிலவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தால் தொடர்பு கொள்ளுங்க, லோன் போட்டு வாங்கிக்கலாம்.
பில்லர் போட்டு செங்கல்லால் கட்டுனதுனால ஃப்யூச்சரில் நீங்கள் மாடியில் ரூம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. இது பெட்ரூம் சைஸுங்க. பத்துக்கு பதினாறுங்க. மேலே பாருங்கள், ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு, மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. வீடு கட்டப்பட்ட ஏரியா ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீடு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. லோன் போட்டு வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இது இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. பாருங்கள், டாய்லெட் அண்ட் பாத்ரூமுக்கு மேலே மேலே ஒரு அட்டாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போர் அறுநூற்றம்பது அடி அருமையான தண்ணி இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாது. அப்ரூவ்டு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைஞ்ச விலை தாங்க. வீடு, மூணு சென்ட் லேண்டு, போரு அனைத்தும் சேர்த்து வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.